வணக்கம் நண்பர்களே, சேனல் Arqam சார்பாக புரட்சித் தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் சிறப்பு பதிவு இது. எம்ஜிஆர் என்ற ஒரு மந்திர சொல், அது ஒரு சாதாரண சொல் அல்ல. எம்ஜி ராமச்சந்திரன், பின்னாளில் அது எம்ஜிஆர். அவர் ஒரு நடிகர் மட்டுமல்ல, ஒரு நல்ல மனிதர். அதைத்தான் எல்லாருமே அவர் சம்பந்தமாக பேசும்போது நெல்லை கண்ணன் போன்றவங்கெல்லாம் வந்து நெகிழ்ச்சியான இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவர் சம்பந்தமாக பேசும்போது நெல்லைக்கண்ணன் எல்லாருமே, நெல்லைக்கண்ணன் இல்லை, நெல்லைக்கண்ணன் வந்து ஒரு மாற்று கட்சிக்காரர். மனிதன் இருந்தால் வந்து இப்படி தான் இருக்கணும். மனிதன் அப்படின்னு சொன்னாக்கா எப்படி அவன் வந்து வாழ்நாளில் வந்து என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு இது. நான் வந்து அந்த சத்யா ஸ்டூடியோ அந்த பக்கம் போகும்போது இப்போ சமீப காலத்தில் வந்து அந்த அந்த அம்மா சத்யா அம்மாவனுடைய படமும் அதுக்கு கீழே குறள் ஒன்று இருக்கும். ஈன்ற பொழுதினில் பெரிதிவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அந்த அம்மா படத்தையும் காணோம், அந்த குறளையும் காணோம். இந்த காணொளியின் வாயிலாக மரியாதைக்குரிய வேல்ஸ் நிறுவனர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அந்த அம்மாவுடைய அந்த படத்தையும் வச்சு அந்த குறளையும் வந்து அந்த இடத்துல வைங்க, ஏற்கனவே இருந்த மாதிரி. இப்போ அந்த இடத்துல அது இல்லை. 17ல் பிறந்தார், கண்டியில் பிறந்தார், அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்தார். எத்தனையோ இடர்பாடுகள் இதையெல்லாம் தாண்டி ஒரு நாடக கம்பெனி, அப்புறம் சினிமாவுக்கு வந்து சினிமாவில் வந்து பல போராட்டங்கள். முதன் முதல்ல நடித்த படமே வந்து இதாகாத ஒரு சூழல். அதன் பிறகு ராஜகுமாரி படத்தில் வந்து கதாநாயகன், மருதநாட்டு இளவரசி, மருதநாட்டு இளவரசிக்கு முன்னாடி மர்ம யோகின்னு நினைக்கிறேன். 51 காலகட்டங்களில் 50 ஏதோ ஒரு இந்த இடைப்பட்ட காலம் முன்ன பின்ன வந்த படங்கள். ஏன்னாக்கா மர்ம யோகி படத்துக்கே வந்து பின்னாடி இருந்துட்டு அந்த படத்துக்கு வந்து கருணாநிதி தான் வசனம் எழுதியிருக்கிறதாக நம்ம பத்திரிகையில், ஆனால் அதில் பேர் வரல, வேற ஒருத்தர் பேர் தான் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அதில் நிறைய பஞ்ச் டைலாக்லாம் இருக்கும். கரிகாலன் குறி வைக்க மாட்டான், குறி வைத்தால் தப்பாது, இந்த மாதிரி டைலாக்லாம் இருக்கும். அதில் பஞ்ச் டைலாக் இருக்கும். அது பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு அவர் வந்து சும்மா அந்த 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 பஞ்ச் டைலாக்கை வந்து அவர் சொன்னார் அப்படின்னு சொன்னாக்கா அதை தன்னுடைய வழியாகவே எடுத்துக்கிட்டார். அதை அதுதான் அங்கே இது நாடோடி மன்னனில் சொல்லுவார், நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களிலிருந்து மாளிகையை பார்க்கிறேன் அப்படின்னுவார். ஒவ்வொரு இதையும் வந்து அந்த மாதிரி தான் அவருடைய சொல் செயல் எல்லாமே மக்கள், அடித்தட்டு மக்கள், அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள், இப்படி தான் அவருடைய சிந்தனைகள்லாம் இருந்தது. ஒவ்வொரு இதுலேயுமே எல்லா அவருடைய படங்களில் வந்து நீங்கள் ஒரு ஒரு இதுவும் வந்து அது அது ஒரு வாசகம் என்றாலும் திருவாசகம் என்று சொல்வார்களே, அந்த அளவுக்கு எல்லாமே கூர்ந்த ஒரு சின்ன ஒரு சாதாரண படமாக இருந்தால் கூட ஒரு படத்தில் சொல்லுவார், ஒரு ஒரு தங்கச்சி வந்து அண்ணங்கிட்ட முறையீடு அடிக்கிறதுக்கு போவார். அடிக்கிறதுக்கு போகும்போது சொல்கிறாரு, உடனே சொல்லுவார், அண்ணா என் புருஷன் அவர் நீங்கள் அடிச்சுனா கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் இல்லையா அப்படின்னு அவர் சொல்லுவார். கடமையை மறக்கும்போது கணவன் கல் தான், கண்ணியத்தை இழக்கும்போது புருஷன் புல்லு தான், போட்டு மிதிக்கணும் மிதிப்பார். எதுக்காகனா ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தால் கூட சரி. 1100ன்னு கேட்பார், மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா? ஒரே வார்த்தை, அடுத்த வார்த்தையே சினங்கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும். பாருங்க, அது அது ஒரு ஒரு மனுஷனா எப்படி இருக்கணும், ஒரு ஆக்ரோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவார் பாருங்க. ஒரு நடிகர் தன்னை வந்து ஒரு இயக்கத்தில் வந்து ஐக்கியப்படுத்திக்கிறாரு. அந்த தலைவர் இவரை வந்து தன்னுடைய இதயக்கனியாக தூக்கி தன்னுடைய இதயத்தில் வச்சுக்கிறேன்னு சொல்கிறாரு பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணா கண்டெடுத்த முத்துக்களில் நன்முத்து எம்ஜிஆர் அவர்கள். அந்த அளவுக்கு அவர் வந்து இவர் அவர் மேலே பற்று கொண்டார், அவர் இவர் பேரில் பற்று கொண்டார். ஒரு நடிகர், வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர் தான் சார்ந்த கட்சியினுடைய கொள்கைக்காகவே ஒரு படம் எடுக்க முடியுமா? இன்றைக்கி யாராவது செய்வாங்களா? நாடோடி மன்னனுடைய கொள்கைக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை அன்னைக்கு எல்லாம் அவருடைய ஆட்சி காலத்தில் அது எல்லாத்தையுமே செயல்படுத்தி காட்டினார். அவர் ஆட்சியில் இருந்த காலகட்டங்களில் எல்லாத்தையுமே நிறைய இப்போ இது சம்மந்தமாக அவர் சம்மந்தமான வந்து நிறைய பதிவுகள் போட வேண்டியது இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். நிறைய அது பேசணுன்னா பேசிக்கிட்டே போகலாம். நிறைய அவர் செய்யாத இதே ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாம். இங்கே கீழே இருக்கிறவங்க அந்த விளிம்பு நிலை மக்களுடைய எண்ண ஓட்டங்களை தெரிஞ்சிருந்த ஒரே தலைவர்னாக்கா அது எம்ஜிஆர் ஒருத்தர் தான், வேறு யாருமே கிடையாது.
சைக்கிளில் 2 பேர் போகலான்னாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ரோட்டில் போகிறவனெல்லாம் சந்தேக கேஸ் போட்டு பிடிச்சிட்டு சந்தேக கேஸை போடக்கூடாதுன்னாரு. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து கலைஞர் ஆட்சி காலத்துலலாம் அதெல்லாம் இருந்துச்சு. சும்மா இருந்தாலும் ரோட்டில் அப்படி ஒரு யூரின் பாஸ் பண்ணால் கூட கூட்டு போயிடுவாங்க. இப்படிலாம் இருந்தது ஒரு ஒரு நேரத்தில். காலையில் அதுக்குன்னே 4 போலீஸ் சுத்தம் அப்படி பார்ப்பாங்க, கூப்பிட்டு போயிடுவாங்க. போயிட்டாக்கா பெட்டி கேஸு, அந்த கேஸ், இந்த கேஸ், ஏதோ ஒரு கேஸுன்னாங்க. எவ்வளோ எவ்வளோ இதெல்லாம் வந்து விளிம்பு நிலை மக்களினுடைய பாதிப்பு. அது என்ன, அப்போ இப்படிப்பட்ட ஒரு தலைவனை வந்து நாம் இழந்திருக்கிறோம். அதுதான் அங்கே இருக்கிற ஒரு விஷயமே. மக்களுக்கு நாம் வந்து என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், நம்மளால் என்னென்ன செய்ய முடியும், இப்படி சிந்திக்கக்கூடிய ஒரு.